நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ என் தங்கச்சி அழுக வச்சிட்டல, இங்க பாரு, இன்னொரு வாட்டி மறுபடியும் என் தங்கச்சி அழ வச்ச அப்புறம் வயிற்றுல இழுத்து ஒரு குத்து குத்துனா மூணு நாளைக்கு நீ எழுந்திருக்கவே மாட்ட.
ஏய் என்னடா என்னி அடிப்பியா? தங்கச்சி முன்னாடி பெரிய பலசாலின்னு நினைப்பா? ரொம்ப கோவப்படாத, இல்லைன்னா உன் தங்கச்சி இருக்கால, இவளை தூக்கிட்டு போய் காட்டுல போட்டுருவேன்.
ஏய், நீ எது பேசினாலும் என்னை பத்தி மட்டும் பேசு. என் தங்கச்சியை பத்தி ஒரு வார்த்தை பேசினாலும் அப்புறம் உண்மையிலேயே உன்னை அடிச்சிடுவேன்.
ஏய் என்ன தங்கச்சி வந்துட்டேன்னு சந்தோஷப்படுறியா? உனக்கு தெரியாது தங்கச்சி எவ்வளோ தொல்லை கொடுப்பான்னு. எப்ப பார்த்தாலும் கம மாதிரி பின்னாடி ஓட்டிட்டே இருப்பா. அண்ணா இதை கொண்டு வா, அது கொண்டு வா, அண்ணா மூக்க சிந்தி விடுண்ணா, செருப்பு இருந்துச்சு தொல்லை தூக்கிட்டு போனுவா. இன்னும் கொஞ்சம் வளருவாள அப்ப தெரியும். என் தங்கச்சி என்ன பண்றாளோ அதே மாதிரி தான் உன் தங்கச்சி பண்ணுவா. வா அவங்கிட்ட போய் கேட்டியே குழந்தைய தூக்கி பார்க்குவான்னு.
எனக்கு தெரியும் நீ என்னோட தங்கச்சி. அப்புறம் நீ எனக்கு என்னைக்குமே தொல்லை கொடுக்க மாட்ட. நீ ரொம்பவே நல்ல பொண்ணு, நீ வித்தியாசமானவ. அப்புறம் இதுவும் தெரியும், கடவுள் எனக்காக ரொம்பவே நல்ல தங்கச்சி அமைச்சு விட்டுருக்காருன்னு. அப்புறம் நீ வேணா பாரு, நான் இந்த உலகத்திலே ரொம்பவே நல்ல அண்ணனா இருந்து காட்டுறேன் பாரு.
அவ தனியா இறக்கல, என்னோட உறவும் அவளுடைய இறந்து போயிடுச்சு. என் புருஷனையும் அவளுடைய எடுத்துட்டு போய் இறந்து போயிட்டா.
அவன் பேசுற பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்காத. அவன் ஒரு குண்டு பூசணிக்கா. அவன் தங்கச்சி இருக்கால, அவ ரொம்ப நல்ல பொண்ணு. அவன் தங்கச்சி அவன் அப்படி போட்டு அடிச்சா அவ தொல்லை பண்ண தானே செய்வா. ஆனா நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கலாம். நான் உன் மேல ரொம்ப அன்பு காட்டுவேன். என்னைக்கும் அடிக்க மாட்டேன், காது திருவ மாட்டேன், எப்பயும் எதுவும் செய்ய மாட்டேன். டாஃபி, பபிள் கம், மூடி எது கிடைச்சாலும் முதல்ல உனக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிறேன். அங்க பார் மாடு. இந்த ஊர்லயே அதான் ரொம்ப நல்ல மாடு. அது என்னை எப்பெல்லாம் பாக்குதோ அப்பெல்லாம் சிரிக்கும். இப்ப சிரிக்கலையே. ஒருவேளை அது குட்டிக்கு பால் தருதுல, அதனாலதான். சரி வா.
அப்பாவை பாரு, குளிக்கிறதுக்கு முன்னாடி ட்ரெஸ் அவுக்க மறந்துட்டாரு. இங்க பாரு, அழுக கூடாது, சும்மா இரு. நான் அப்பாவை பார்த்து சிரிச்சனே, அதனாலதான் அழுகிறியா? ஆனா நான் விளையாண்டுருந்தேன், வேணும்னே பண்ணல, சும்மா இரு. இல்ல தங்கச்சி, அழுக கூடாது. தாகமா இருக்கா? தண்ணி குடிக்கிறியா? ஆ காட்டு, ஆ ஆ காட்டு, ஆ ஆ ஆ காட்டுமா.
Ranveer கண்ணா, பாப்பாவுக்கு பசிக்குது, அவளுக்கு தண்ணி இல்லை, பால் கொடுக்கணும்.
அட, நான் அதை யோசிக்கவே இல்லையே. நான் இப்பவே போய் அம்மாட்ட பால் வாங்கிட்டு வரேன்.
Ranveer, நீ தங்கச்சி கூட வேறு, தங்கச்சியை பார்த்துக்க. நான் போய் அம்மாட்ட கேட்டு வாங்கிட்டு வரேன்.
இருமா, இரு இரு.
இங்க பாரு, சாப்பிடு, சாப்பிடுமா, சாப்பிடுமா. இத பாரு, இதுக்கு மேலேயும் அடம் பிடிச்ச என் கையாலேயே அரைஞ்சிருவேன் சொல்லிட்டேன். ரத்னா, தயவு செஞ்சு சொல்றத புரிஞ்சுக்கோ. நீ உனக்காக சாப்பிட வேண்டாம், ஆனா உன் வயித்துல ஒரு உயிர் வளர்ந்துகிட்டு இருக்கே, அதுக்காக சாப்பிட வேண்டாமா? கொஞ்சமா சாப்பிடு ரத்னா, சாப்பிடு. என்னால உன் வேதனையை புரிஞ்சுக்க முடியுதுமா, புரிஞ்சுக்க முடியுது. எங்க பாரு, ஒரு நதி மாதிரி, ஓடுற நதி மாதிரி உன் வாழ்க்கைய வாழ கத்துக்கோ. பாறாங்கல்லு மேல இடிப்படும், அடிப்படும், எத்தனையோ மேடு பள்ளெல்லாம் கூட வரும். ஆனா நதி நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி நீ இடிஞ்சு போய் இங்கேயே உட்காந்துட்டா உன் வாழ்க்கை இங்கே நின்னுடும். அதுக்குதாம்மா சொல்றேன், முன்னேறி போய்கிட்டே இரு. ஆ, உனக்காக இல்ல, உன்னோட இந்த சின்ன உயிருக்காக. ஏந்தா சாப்பிடுமா.
சித்தி, அவர் என் கண் முன்னாடி வர வேண்டாம்னு சொல்லுங்க.
அங்கே நில்லு பூபதி. எதுக்கு அவளை இன்னும் கஷ்டப்படுத்திட்டு இருக்க? அவளை பார்க்க உனக்கு பாவமா இல்ல? கொஞ்ச நேரம் அவளை நிம்மதியா இருக்க விடு. எந்த ஏமாற்றத்தை, எந்த வலியை நீ இவளுக்கு கொடுத்திருக்கியோ அதை தாங்கிக்க கூடிய சக்தியை கடவுள் எப்ப இவளுக்கு கொடுக்கிறாரோ அன்னைக்கு வந்து இந்த முகத்தை அவகிட்ட காட்டு. பூபதி, இங்க இருந்து போயிடு, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு.
இங்க பாருங்க, குழந்தை பசியில் அழுதுகிட்டு இருக்கு. அவளுக்கு, அந்த பச்சை குழந்தைக்கு குடிக்க கொஞ்சம் பால் கொடுங்க.
ஐயோ, உன்னை என்ன பண்றதுன்னு தெரியலையே. உனக்கு என்ன ஆச்சு? ஆ, அந்த குழந்தை அழுறது உன் காதுல விழுது, அவளோட பசி உனக்கு தெரியுது. ஆனா இங்க இங்க அழற சத்தம் மட்டும் இல்ல பூபதி. இங்க ஒரு பொண்ணோட வலியும் வேதனையும் தான் இருக்கு. உனக்கு கண்ணு இருக்குல்ல, நல்லா பாரு, கண்ணை திறந்து பாரு, அவ அழறது கேளு.
சும்மாரு தங்கச்சி, இப்படி அழுக கூடாது, சும்மாரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
முதல்ல நீ இங்க இருந்து போ. இங்க இருந்து போல நானே உன்னை அரைஞ்சிருவேன். நான் கனவுல கூட இதை யோசிச்சு பார்த்ததில்ல, நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு. இப்ப நீ இங்க இருந்து போல நான் என் கைய ஓங்க வேண்டியிருக்கும் சொல்லிட்டேன்.
அம்மா பால் எங்க வைப்பாங்க? இங்க எங்கேயும் காணுமே. ஒருவேளை பால் காலியா இருக்கும்.
எங்க இருந்து நான் உனக்கு பால் கொண்டு வந்து கொடுப்பேன்? இங்க பாரு, அழுகாத. இப்பயே வெளியில இருந்து உனக்கு பால் கொண்டு வரேன். தனியா இருப்பல, கவலைப்படாத, நான் உடனே வரேன். சுந்தரி சித்தி, சுந்தரி சித்தி, பால் வேணும். சுந்தரி சித்தி, பால் வேணும். சுந்தரி சித்தி, சுந்தரி சித்தி, பால் எடுத்துட்டு போறேன். கதவும் மூடி இருக்கு. மாடு எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு அவங்க கதவு மூடி இருக்காங்க. இந்த வழியா போக முடியும்னு நினைக்கிறேன். ஆனா வழி குட்டியா இருக்கே. ஆ! ஆ! ஆ!
நான் தான் போன்னு சொல்றல, ஏன் இங்க இருந்து போக மாட்டேங்கிற?
ரத்னா, ரத்னா, நான் சொல்றது ஒரு வாட்டி கேளு.
நான் எதுவும் கேட்க விரும்பல சித்தி, இங்க இருந்து போக சொல்லுங்க.
அவளை தொல்லை பண்ணாம முதல்ல இங்க இருந்து போ.
ரத்னா, நான் சொல்றது ஒரு வாட்டி கேட்டேன்னு உனக்கு எல்லாம் உண்மையா புரியும்.
நான் எதுவும்
போன்னு சொல்றல, போ.
ரத்னா, நான் சொல்றது தயவு செஞ்சு கேளு ரத்னா.
கேட்க விரும்பல.
ரத்னா, நீங்களாச்சும் சொல்லுங்களேன்.
இங்க இருந்து போக சொல்லுங்க, தயவு செஞ்சு போக சொல்லுங்க.
ரத்னா, ஒரு வாட்டி ரன்வீருக்காக.
Ranveer இப்பதான் ஞாபகம் வரானா? அப்ப ஞாபகம் வரலையா? இங்க இருந்து போக சொல்லுங்க சித்தி, இங்க இருந்து போக சொல்லுங்க.
ரத்னா, என்ன மன்னிச்சிரு ரத்னா. ரத்னா, என்ன மன்னிச்சிரு ரத்னா.
போயிடு, போயிடு,
ரத்னா,
இங்க இருந்து போயிடு.
வேணாம் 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 ரத்னா, நான் சொல்றது கேளு ரத்னா, வேணாம்.
இல்லனா என்ன நானே குத்திக்குவேன்.
அப்படி எதுவும் பண்ணிடாத, நான் போயிடுறேன்.
இங்க இருந்து முதல்ல போயிடு,
நான் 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 போயிடுறேன்.
போயிடு,
அம்மாடி ரத்னா,
இங்க இருந்து போயிடு.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்க? குடு, என்கிட்ட குடு, குடு, குடு. என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிற?
மாஹியா மாஹியா
தினமும் இவ்வளோ பால் சாப்பிட்டானா சீக்கிரமா வளர்ந்துருவா.
டே Ranveer, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? கேக்குறல, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
சுந்தரி சித்தி, பால் எடுத்துக்கு வந்தேன். உங்களை கூப்பிட்டு பார்த்தனே.
பொய் சொல்லாத, வாய மூடு. நீ பாலை திருடி கொண்டு போயிட்டு இருக்க, பொய் சொல்ற. என்னாச்சு உனக்கும் உங்க அப்பாவுக்கும்? ஆ, திருப்பி கொடு.
இல்ல சுந்தரி சித்தி, இது என் தங்கச்சிக்கு தான். அவளுக்கு பசிக்குது இல்ல, அவ என்ன சாப்பிடுவா?
பெருசா வந்துட்டா உன் தங்கச்சி பாவத்தை சுமந்துக்கிட்டு. முதல்ல இதை குடு எனக்கு.
இல்ல சுந்தரி சித்தி, என் தங்கச்சிக்கு தான் இது, எனக்கு இல்ல.
குடுக்க போறியா இல்லையாப்பா? குடு குடுன்னு சொல்றல, குடா.
சுந்தரி சித்தி,
அந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு என் வீட்டு பாலை நான் கொடுக்கவே மாட்டேன். அவளும் உங்க அப்பாவும் கிராமத்து பேரை கெடுத்து வச்சுட்டாங்க. அவங்க இங்க இருந்து போனாதான் நாங்க நிம்மதியா இருப்போம்.
பாலை கொட்டிட்டீங்கல்ல, எல்லா பாலையும் கொட்டிட்டீங்கல்ல. இப்ப என் தங்கச்சி என்ன குடிப்பா? உங்களுக்கு பால் தானே வேணும், பால் தானே வேணும். மண்ணு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
நல்லா பேச கத்துக்கிட்டான்.
சுந்தரி சித்தி ரொம்ப கெட்டவங்க. உனக்காக நான் பால் எடுத்துட்டு வந்தேன், அவங்க கொட்டிட்டாங்க. அது அவங்களுக்கும் யூஸ் ஆகல, உனக்கும் யூஸ் ஆகல. இப்போ உனக்கு பசி எடுக்குது, நான் எங்க இருந்து கொண்டு வர்றது? பால் எங்க இருந்து கொண்டு வந்தீங்க?
சமையல் கட்டுல இருந்து.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கொடுங்க, நான் ஊட்டி பாக்குறேன். அப்பா, இப்ப நீங்க ஊட்டுங்க, நான் புடிச்சுக்கிறேன். அவ ரொம்ப அசைறா. இப்ப ஊட்டி விடுங்க. ஒரு நிமிஷம். அப்பா, பால் குடிக்கிறா. என் கையில இருந்து தான் உறிஞ்சிட்டா.
இந்தா.
ஆ
இந்தா.
வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே. பாட்டெடுத்து நாம் படிச்சா காட்டருவி கண்ணுறங்கும், பட்டமரம் பூ மலரும், பாறையிலும் நீர் சுரக்கும். பாட்டெடுத்து நாம் படிச்சா காட்டருவி கண்ணுறங்கும், பட்டமரம் பூ மலரும், பாறையிலும் நீர் சுரக்கும். ராகம் என்ன தாளம் என்ன அறிஞ்சா நான் படிச்சேன், ஏழு கட்ட எட்டு கட்ட தெரிஞ்சா நான் படிச்சேன். நான் படைச்ச ஞானமெல்லாம் யார் கொடுத்தா சாமிதான், ஏடெடுத்து படிச்சதில்ல சாட்சி இந்த பூமிதான். தொட்டில் மேலே.